இந்த நாள் இருபத்தெட்டு விசுவாசத்தின் வழித்தடங்களில் ஏதேனிலிருந்து வெறுமையான கல்லறையில் வரையிலே நாம் நட்சத்திரங்களை தொடர்ந்து வந்த வழித்தடங்கள் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளிலே சிந்திக்க இருக்கிறோம். குறிப்பாக ஆண்டவர் இயேசுவின் குழந்தை பருவம், அவருடைய பிறப்பை ஒட்டிய நிகழ்வு, நம்முடைய கிறிஸ்துமஸ் அந்த செய்தியை நாம் இந்த நாளிலே சிந்திக்க இருக்கின்றோம். குறிப்பாக மூன்று ஞானிகள் வந்ததாக நாம் திருச்சபையில நம்ம பார்க்கறது உண்டு. ஆனா உண்மையிலேயே மூன்று பேர்னா கண்டிப்பா மூன்று பேர் கிடையாது. பைபிள் அப்படி எந்த குறிப்புமே இல்லை. அப்போ பொதுவாகவே இந்த ஞானிகள் அப்படின்றவர்களுக்கு ஆங்கிலத்துல மஜை, எம்ஏஜிஐ என்கின்ற பதம் பயன்படுத்தப்படுகிறதாக நாம் பார்க்கின்றோம். இவங்க எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு நம்ம ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒரே ஒரு இடத்துலதான் இவங்களை பற்றியான குறிப்பு வேதத்துல பார்க்கிறோம். ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பனிரெண்டு வசனங்களுக்குள்ளாக தான் இது வந்து இந்த குறிப்புகள் அவரை குறித்து இருக்கிறது. இவர்களுக்கு அப்படியே அந்த பேர் மஜாய் அப்படின்ற பேருக்கு ஆங்கிலத்துல கொடுக்கப்படுகிற இது என்னன்னா வைஸ்மேன், இல்லைன்னா வந்து ராஜாக்கள், கிங்ஸ் அப்படின்ற பேர்கள் கொடுக்கப்படுகிறது. இவங்க எங்கேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னா ப்ராபப்ளி பெர்சியா பெர்சியா நாட்டில இருந்து இல்லைன்னா பாபிலோன் நாட்டில இருந்து இவர்கள் இயேசுவின் பிறப்பை, அதாவது மெஸ்ஸியாவின் பிறப்பை காணும்படியாக வந்திருக்கிறார்கள். இவங்களுடைய மிக முக்கியமான தொழில் என்னவா இருக்கும்னா நட்சத்திரங்களை ஆராய்ச்சி செய்வது. ஆஸ்ட்ரா இது அஸ்ட்ராலஜி சொல்றாங்களே, இன்னைக்கும் நம்ம ஆஹ் இந்து சமயங்கள்ல மற்ற சமயங்கள்ல இந்த நட்சத்திரங்கள் நகர்வை வைத்து மனிதனுடைய எதிர்காலத்தை கணக்கீடு செய்யறாங்க. ராகு கேது அது இதுன்னெல்லாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி இந்த நட்சத்திரங்களை வைத்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு குழு தான் யாரு, இந்த ஞானிகள் என்று சொல்லப்படுகிறது. ரைட். இந்த மக மகாய் அப்படின்ற ஒரு கிரேக்க பதத்திலிருந்து வந்திருக்கிற வார்த்தை தான் இந்த மஜாய் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரைட். இவங்க வந்து எருசலேம்ல இருந்து பெத்லகேமுக்கும் இயேசுவையும் தேடி இவங்க வந்திருக்காங்க. இப்போ என் கேள்வி என்னென்றால், நிறைய கிறிஸ்தவர்கள் நட்சத்திரங்களையும் அந்த கால கணக்கீடுகளையும் நம்புகிறாங்க. கேட்டா என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இயேசு பிறப்பையும் எதை தான் கணக்கு போட்டாங்க, நட்சத்திரத்தை தான் கணக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரைட். இவங்க ஒரு ஒரு பதில சொல்றாங்க. நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
ரைட். இப்போ நட்சத்திரங்களை வைத்து எதிர்காலத்தை நம்ம தீர்மானிக்க முடியுமா? ஆனா என்னை பொறுத்த மட்டும் இந்த நட்சத்திரங்கள் இவங்களுக்கு தோல்வியில தான் போய் முடிஞ்சிருக்குது. நட்சத்திரங்கள் சரியாக இருந்தா அந்த நட்சத்திரம் எங்க வந்து இவங்களை நிற்று நிறுத்திருக்கணும்? இயேசுவிடத்துல நிறுத்திருக்கணும். அது எங்க நிறுத்திருச்சு? ராஜ் எங்க போக கூடாதோ அங்க போய் நிறுத்துச்சு. பல்லாயிரம் குழந்தைகளுடைய மரணத்துக்கு காரணமே யாருதான்? அந்த நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரம் தவறான இடத்துக்கு இவர்களை இட்டு சென்றதுனாலதான் அந்த ராஜா என்ன பண்றாரு, இந்த சங்கதியை கேள்விப்படுகிறார். இல்லைன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்க போறது இல்லை. என்னது, இந்த காலகட்டத்துல மெஸ்ஸியான்னு ஒருத்தர் பிறக்க போறாரு, அது அது வந்து அந்த மெஸ்ஸியா வந்து நம்முடைய ராஜ்யபாரத்துக்கு அவர் எதிராக வந்து நிக்க போறாருன்றத செய்தி இவங்க அங்க போலன்னா என்ன இருக்க போறது இல்ல, இந்த அரசருக்கு தெரியுது போல. அப்போ அந்த நட்சத்திரத்துடைய வழி தடம் வந்து ஒரு விளைவை ஏற்படுத்தியிருக்கிறதாக நம்ம பார்க்க முடிகிறது. ரைட். இவங்க ஏன் மூணு பேர் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள் என்றால், மூணு பொருள்: தங்கம், பொண்ணு, தூபவர்க்கம், வெள்ளை போலம். ரைட்டா? இந்த மூன்றுமே மூன்று காரியம். இந்த ஆஹ் தங்கம் என்பது அரசனுக்குரியது, ரைட்டுங்களா? ஆஹ் இந்த தூபவர்க்கம் பிராங்கைசர் வந்து இது வந்து வழிபாட்டிற்கு உரியது. வெள்ளை போலம் வந்து மரித்து போனவர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு இது. அதாவது செத்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய உடலை பதப்படுத்துவதற்காகவும் அந்த உடலை நறுமணம் வீசும் செய்யும் வகையில் இது இருந்ததாக பார்க்கப்படுகிறது. இப்ப இந்த மூணுமே இயேசுடைய வாழ்வோட சம்மந்தப்பட்டது. இயேசு வந்து யூதர்களுடைய ராஜா, நமக்கு நிலை வாழ்வை கொடுக்க இருக்கின்ற ராஜா. அத அதன் அடையாளமாக என்ன கொடுக்கப்பட்டது? பொன் கொடுக்கப்படுகிறது. அடுத்தது வெள்ளை போலம். அவர் வந்து ஆஹ் மெல்கிசேதேக்கு முறைமையின்படி இல்லைன்னா வந்து ரா அதாவது ராஜரீக ஆசாரிய கூட்டம். அவர் வந்து ஆசாரியர்களுக்கெல்லாம் பிரதான ஆசாரியர், மேய்ப்பருக்கெல்லாம் பிரதான மேய்ப்பர். அவருடைய அந்த ஆசாரியத்துவத்தை, அவருடைய அந்த பிரீஸ்டுடை வந்து போற்றுவதற்காக அந்த ஆஹ் இது கொடுக்கப்படுகிறது. என்னது? வெள்ளை போலம், வெள்ளை போலம் இது தூபவர்க்கம். ஏன்னா பொதுவா இப்போ கூட இந்த ஆங்கிலிக்கன் திருச்சபைகள்ல இது ஆற்ற பழக்கம் உண்டு. தூபவர்க்கத்தை போட்டு ஆல்டர்ல வந்து சுத்தி வருவாங்க. அது வந்து என்னன்னா இந்த ட்ரெடிஷன் தான். ஆஹ் இது வந்து தூய்மையான இடம், இந்த தூய்மையான இடத்துல நல்ல வாசனை இது போகணும் அப்படின்றதுக்காக தூப வர்க்கம் என்பது ஒரு படையலாக, ஒரு காணிக்கையாக கடவுளுக்கு ஆசாரியன் செலுத்தக்கூடியது. அப்ப இயேசு ஒரு ஆசாரியன் என்பதை, இந்த மெஸ்ஸியா ஒரு ஆசாரியன் என்பதை காட்டுவதற்கான ஒரு அடையாளம் தான் இந்த தூப வர்க்கமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவது வெள்ளை போலம். வெள்ளை போலம் வந்து ஒரு செத்து போன வீட்டுக்கு கொண்டு போவாங்க. இப்போ கூட நிறைய ட்ரெடிஷனா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஹ் மரித்தவரை பார்க்கும் பொழுது மாலை வாங்கிட்டு போவாங்க. கூடவே ஒரு சிலர் முக்கியமானவங்க என்ன பண்ணுவாங்க, மெழுகுவத்தியும் சாம்பிராணியும் அந்த பன்னீர் அப்புறம் சில வாசனை திரவியங்கள் வாங்கிட்டு போவாங்க. காரணம் என்னவென்றால் அவருடைய உடலை தூய்மைப்படுத்துவதற்காகவும் அந்த இடத்துல வாசனையை கொண்டு வருவதற்காக ஒரு மரணத்தின் அடையாளமாக இது கொண்டு செல்லப்படுகிறது. அப்போ ஒரு பிறந்திருக்கிற குழந்தைக்கு இந்த மனுஷன் இதை கொண்டு போயிருக்கிறான் பாருங்களேன். உண்மையிலே பாருங்க, அந்த அம்மா அதை வாங்கும்போது அதை என்ன யோசிச்சிருப்பாங்க? ரைட், பொண்ணு கூட அந்த அம்மா ஏத்து இருந்திருப்பாங்க. அடுத்தது ஆஹ் வெள்ளை போலத்தை கூட ஏத்து இருந்திருக்கலாம். சாரி, இது தூப வர்க்கத்தை கூட ஏத்து இருந்திருக்கலாம். ஆனா வெள்ளை போலம் அப்படின்னு போது கண்டிப்பா ஒரு தாய்க்கு ஒரு கவலையாக இருந்திருக்கும். என்ன இது, பிறந்த குழந்தைக்கு என்ன கொண்டு வராங்க, வெள்ளை போலம், ஒரு மரணத்தின் அடையாளத்தை கொண்டு வராங்கன்ற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ ஒரு கிறிஸ்துமஸ் டைம்ல ஒரு லேட்டஸ்டா ஒரு காட்டு ஒரு கார்ட்டூன் பார்த்தேன், அதாவது ஒரு பிக்சர் பார்த்தேன். அதுல என்ன போட்டிருக்குன்னா, ஒருவேளை மூன்று ஞானிகளுக்கு பதிலாக மூன்று பெண்கள் வந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, அதுக்கு என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஆஹ் இயேசுக்கு என்ன கொண்டு வந்திருப்பாங்கன்னா டைப்பர் கொண்டு வந்திருப்பாங்க, பால் பவுடர் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி அத்தியாவசியமான அந்த குழந்தை வளர்ப்புக்கான இதுவே தாய் கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஒரு வேடிக்கையா சொல்றாங்க. ரைட். ஆனா இங்க இவர்கள் கொண்டு வருவது என்னவென்றால் இயேசுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய சில பொருட்களை இவர்கள் கொண்டு வந்ததாக நாம் பார்க்கின்றோம். ரைட். அடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு என்னவென்றால், இவர்களுடைய பயணம் தடம் மாறி போகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இவங்க வந்து பல வருடங்களாக இந்த குழந்தையின் பிறப்புக்காக காத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு குழந்தை பிறப்பு இந்த நட்சத்திரத்தை வந்து ஒரு நாள் பார்த்து இவங்க முடிவு செய்திருக்க மாட்டாங்க. பல வருஷங்கள் இதை என்ன பண்ணிருப்பாங்க, ஆராய்ச்சி பண்ணிருப்பாங்க. இந்த குழந்தைக்காக காத்திருக்கிறாங்க. அப்ப இந்த மெசியாவை குறித்த அறிவு மற்ற நாடுகள்ல இருக்கிறது. இயேசுவை, அதாவது யூதர் அல்லாத நாடுகள்ல கூட இருக்கு. ஏன்னா பெர்ஷியாவும் பாபிலோனும் ஆஹ் புற இனத்தார், புற தேசத்தார், புற சமய மக்கள் வாழக்கூடிய இது. இவங்களுக்கும் யூதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே லிங்க் என்னன்னா, இவங்க எங்க வந்திருக்கிறாங்க, பாபிலோனுக்கோ பெர்ஷியாவுக்கோ வந்திருக்காங்க. எதுக்காக வந்தாங்க? நாடு கடத்தப்படும் போது, சிறை பிடிக்கப்படும் போது அங்க வந்து செட்டில் ஆயிருக்கிறாங்க. அப்போ அங்க போன மக்கள் அவங்க நம்பிக்கையை அங்க சொல்லியிருப்பாங்க, நாங்க வந்து மெசியாவுக்காக காத்திருக்கிறோம் பல ஆயிரம் வருஷமாக, எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஏசாயாவுல எங்களுக்கு வாக்குத்தத்தம் இருக்கிறது, ஆஹ் மற்ற தீர்க்கதரிசிகள் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஈசாயின் அடிமரத்தில் ஒரு வேர் தோன்றும், அவர் எங்களை மீட்பாரு, அவர் இப்படி, அவர் தோளின் மீது இது இருக்கும், அவர் ராஜ்யபாரம் பண்ணுவாரு, எங்களை இந்த இருளிலிருந்து மீட்டுக் கொள்வார். இன்னைக்கு வேணா நாங்க அடிமைகளாக உங்க நாடுகள்ல நாங்க அகதிகளாக கைதிகளாக நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா எங்க மெசியா வரும்போது சிதறடிக்கப்பட்ட நாங்க எல்லாம் எங்க திரும்பி வருவோம்? எருசலேமுக்கு திரும்பி வருவோம். அப்ப எங்க மேசியா ராஜ்யபாரம் செய்வார் என்கின்ற செய்திய இவங்க பாபிலோன் சிறையிருப்புக்கும் அசிரியர்களுடைய சிறையிருப்புக்குள்ளாக போன பொழுது அங்க இருக்கிற மக்களிடத்தில் அதை சொல்லியிருப்பாங்க.
அப்ப அங்க இருக்கிற மக்கள் இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு இதை குறித்து அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ஆராய்ச்சி செய்திருக்கிறாங்க. அப்படி ஆராய்ச்சி செய்த ஒரு குழு தான் எந்த குழு? இந்த சாஸ்திரிகளுடைய குழு. ரைட். இன்னும் வேதத்து அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மூணு பேர் ரெண்டு பேர் வந்திருக்க மாட்டாங்க, அவங்க ஒரு பெரிய பரிவாரத்தோடு வந்திருப்பாங்க, ஒரு பெரிய கூட்டத்தோடு வந்திருப்பாங்க. அவங்க வந்து பெரிய இது வந்து ஒரு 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 சயின்டிபிக் ரிசர்ச்சா பண்ணியிருப்பாங்க. அதனால ஒரு குழுவாய் வந்து இவர்கள் பார்த்திருப்பார்கள் அப்படின்றதுதான் வேத அறிஞர்கள் சொல்லக்கூடிய காரியமாக இவர்களை குறித்திருக்கிறது. ரைட். அடுத்தது இன்னைக்கு நம்ம வாசித்த இந்த பகுதிக்குள்ளாக நம்ம போகும்போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான சில உண்மைகளை நம்ம கற்றுக்கொள்ள முடிகிறது. அதாவது புதிதாக பிறந்த ராஜாவை கண்டுபிடிக்க இந்த மந்திரவாதிகள் இல்லைன்னா இந்த ஞான சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து விசுவாசத்தால நீண்ட பயணத்தை செய்கிறாங்க. இந்த விசுவாசம் இந்த மக்களுக்கே இல்லை. எந்த மக்களுக்கே இல்ல? யூத மக்களுக்கே இல்லை. யூதர்கள் யாருமே இயேசுவின் பிறப்புக்காக என்ன பண்ணல, ஆயத்தம் படல. யாருக்குமே அந்த செய்தியே தெரியல. ஆனா இவர்களை குறித்தான செய்தி வேறு நாட்டில் இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அவர்கள் அதை குறித்து ஆராய்ச்சி செய்து அவர்கள் விசுவாச பயணத்தை செய்திருக்கிறாங்க. அவங்க அந்த கடவுளை பத்தி தெரியாது, அந்த கடவுளை அவங்க நம்பவும் இல்லை. ஆனா கண்டிப்பா பெர்சியாவில இருந்தோ பாபிலோன்ல இருந்தோ எருசலேமுக்கும் இயேசு பிறந்த பெத்லகேமுக்கும் வருவது சாதாரண பயணம் அல்ல. ஒரு மிகப்பெரிய பயணத்தை அவங்க மேற்கொண்டிருப்பாங்க, மிகப்பெரிய பண செலவை செய்திருப்பாங்க, மிகப்பெரிய பொருட்செலவை அவங்க செய்திருப்பாங்க. காரணம் என்னவென்றால் அந்த நம்பிக்கை, அந்த குழந்தை பிறக்கும் என்கின்ற நம்பிக்கை, அந்த குழந்தையை பார்க்கணும்ன்ற நம்பிக்கையில இவங்க இருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற ஒருத்தருக்கும் அந்த அந்த குழந்தையை குறித்தான ஒரு ஒரு முன் அறிவிப்பும் இல்ல, அந்த குழந்தைக்காக காத்திருக்கிற நிகழ்வு யாருக்கிட்டுமே இல்லை. யோசேப்பு மரியாதை தவிர வேற யாருக்கும் தெரியாது இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்றது. பொதுவாகவே ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா யூத பாரம்பரியத்தின்படி அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு இடத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களாம், கீத வாக்கியங்கள் முழுக்க நிறைய யூத மக்கள் கூடி இருப்பாங்களாம். பெண் குழந்தை பிறந்தா அப்படியே அமைதியா போயிடுவாங்களாம். அதே ஆண் குழந்தை பிறந்தா நல்லா இசைகளை வாசித்து அந்த இரவு முழுவதுமே ஒரு கல்யாண விருந்து போல மாற்றி விடுவது யூதர்களுடைய பழக்கம். ஆனா இயேசு பிறந்த போது அந்த மாதிரி கீதவாதியங்கள் எதுவுமே இல்லை. அதனால்தான் யாரை கடவுள் அனுப்புகிறார் என்றால் விண்ணத்தில் இருக்கின்ற தேவ தூதர்களை அனுப்புகிறார்கள். லூக்கால வாசிக்கிறோம் பாருங்க, அந்த சனமே பரமசேனையில் திரள் தோன்றி, அந்த வசனத்தை வாசிங்களேன். இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்க.
அந்த சனமே பரமசேனையின் திரள் அந்த தூதர்களைத் தோன்றி, உலகத்திலிருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவன்
ம் ரைட். அப்போ அந்த இயேசு பிறந்த பொழுது ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையுடைய பிறப்பை கொண்டாடுவதற்கு கீத வாதியங்களும் பாடகர் குழு அங்க இல்லை. அதை கொண்டாடுவதற்கு மக்கள் யாருமே தயாராக இல்லை. அதனால்தான் கடவுள் யாரை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறாரு? அந்த ஆடு மேய்க்கிறவர்களையும் அந்த விண்ணகத்து தூதர்களையும் இறங்கி பெத்லகேமில் பிறந்திருக்கிற இயேசுவின் பிறப்பை கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ரைட். அப்போ இங்கிருந்து நம்ம புரிந்து கொள்கிற காரியம் என்னவென்றால், மெசியாவுக்காக காத்திருக்கிறவன் காத்து இல்ல, மெசியாவுக்காக காத்திருக்க வேண்டியாதவன் மெசியாவுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கான்? காத்துட்டு இருக்கிறான். அதுதான் இங்க உண்மை. யார் அதாவது யோவான்ல சொல்லுவார், தன் சொந்த மக்களுக்காக வந்தார், ஆனா அந்த மக்களை அவர் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளல அப்படின்றது அவருடைய பிறப்பிலிருந்தே நம்ம புரிந்து கொள்கின்ற உண்மையா இருக்கிறது. ஒருவேளை இவங்க எல்லாமே இந்த வேத சாஸ்திரிகளை போல ஆராய்ச்சி செய்திருந்தால், இந்த பிரதான ஆசாரியர்களும் ஆசாரிகளும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் வேதத்தை முற்றிலும் கற்று அறிந்திருக்கிற வேதபாரர்களும் மறைநூல் அறிஞர்களும் என்ன பண்ணிருக்கணும்? அந்த நட்சத்திரங்களையும் அந்த காலத்தையும் கணக்கிட்டு அவங்க அலைந்து திரிந்திருக்கணும். யாருக்காக? மெசியாவுக்காக. ஆனா அவங்க யாருமே அதை கொண்டு அதை குறித்து என்ன பண்ணல, யோசிக்கல. ஆனா எங்கேயோ இருக்கிற இந்த பாபிலோன்ல இருந்து இந்த பெர்சியா நாட்டுல இருந்து வந்திருக்கிற ஞான சாஸ்திரிகள் இயேசுவின் பிறப்பை குறித்து இவர்கள் விழிப்பாக இருந்ததாகவும், இந்த குழந்தையை பார்ப்பதற்காக இவர்கள் அந்த அடையாளங்களை, தெய்வீக அடையாளங்களையும் அதை தேடி இயேசுவை வணங்க அவங்க எல்லாவற்றையும் விட்டு விட்டு இவர்கள் இயேசுவை நோக்கி வந்ததாக நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அப்ப இவங்களுடைய பயணம் என்பது சாதாரண பயணம் அல்ல. அடுத்தது இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க. இவங்க கேட்கிற முதல் கேள்வி என்னன்னா, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு
கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு
அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள்.
அவரை பணிந்து கொள்ள வந்தோம். அப்போ இவர்கள் யூதருடைய ராஜாவை குறித்து கரிசனையாக இருக்கிறார்கள். யூதருக்கு ஒரு புதிய ராஜா பிறந்திருக்கிறார் என்பதை குறித்து, கிழக்கில் அவர் பிறப்பார் என்பதை குறித்து இந்த வான சாஸ்திரிகளும் இந்த ஞானிகளும் ஆயத்தமாக காத்திருக்கிறார்கள். ஆனால் காத்திருக்க வேண்டிய மக்கள் காத்திருல்லை என்பதை தான் இங்க புரிந்து கொள்கின்றதாக இருக்கிறது. ரைட். இவருடைய எதிர்பார்ப்பின் வழிதடங்களாக முதல் குறிப்பாக நாம் பார்க்கின்றோம். அதாவது இந்த ஞானிகளோ இந்த மந்திரவாதிகளோ இல்லை இந்த அறிவாளிகளோ இவங்க யாரா வேணா இருக்கலாம். ஆனா இவர்கள் கடவுளை பார்ப்பதற்காக, கடவுளுடைய குமாரனை பார்ப்பதற்காக அந்த அந்த நட்சத்திரத்திற்காக காத்திருக்கிறார்கள். அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்கிறார்கள். அவனுடைய பயணம் நிச்சயமற்ற ஒரு பயணம். அது அது வந்து பாசிட்டிவாகவும் முடிக்கலாம், நெகட்டிவாகவும் முடிக்கலாம். ஆனால் பல வருஷம் இதுக்காக காத்திருந்து பல மாதங்கள் இந்த பயணத்தை இவர்கள் மேற்கொள்கின்றார்கள். மூன்றாவது, அவர்கள் அந்த அடையாளங்களையும் வாக்குறுதிகளையும் இவர்கள் விசுவாசிக்கிறார்கள்.
ஏசாயால கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமா இருந்தாலும், மல்கியால கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமா இருந்தாலும், மற்ற தீர்க்க தரிசன புத்தகங்களை கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை யூத மக்கள் நம்புகிறார்களோ இல்லையோ, இந்த ஞானிகள் நம்புகிறதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ரெண்டாவது குறிப்பு, இவர்களுடைய கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கடவுளுடைய நட்சத்திரத்தை கேள்வி இல்லாம பின்பற்றுகிறார்கள். அப்புறம் கடவுள் ஒரு இடத்துல சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பன்னிரெண்டு பதினோராம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து
அவர்கள் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும்
பிள்ளையையும் தாயாகிய மரியாளையும்
ம் வாசிங்க, சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் காணிக்கையாக வைத்தார்கள்.
சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். பின்பு அவர்கள் ஏ- ஏரோது
பின்பு அவர்கள் ஏரோதிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று
திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால்
சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியால் தங்கள் தேசத்துக்கு போனார்கள்.
வேறு வழியாய்
கர்த்தர் இஸ்ரவேல் மக்களோடு யூதர் மக்களோடு இயேசுவின் பிறப்பை குறித்து பேசல, ஆனா இந்த மக்களிடத்தில் பேசியிருக்கிறார். புற இனத்தாராகிய புற தேசத்தாராகிய யூதருக்கு சம்பந்தம் இல்லாத இந்த நாட்டு மக்களிடத்தில் நீங்க இப்படி போகாதீங்க, நீங்க ஏரோதிடத்தில் திரும்பி போகாதீங்க, நீங்க வேறு வழியாய் போங்கன்னு தேவன் சொல்லும் போது தேவனின் சத்தத்திற்கு இவர்கள் கீழ்ப்படுகிறதை நாம் உணர்ந்து கொள்ளுகின்றோம். அப்போ இன்னைக்கு இந்த மாதிரி நிச்சயமற்ற பயணங்களை கர்த்தர் சொல்றாரு, இதை நீ செய்யின்னு நம்மிடத்துல சொல்லும் போது நாம் அதை செய்ய தயாராக இருக்கிறோமா? அது நம்பிக்கை இருக்கலாம், நம்பிக்கை இல்லாம போலாம், ஒரு பெரிய கேள்விக்குறியோடு நம்ம முன்பாக நிற்கலாம். இப்படிப்பட்ட ஒரு நிச்சயமற்ற சூழல்களில் இந்த ஞானிகளுக்கு இருந்த அந்த தைரியமும் அந்த விசுவாசமும் அந்த கீழ்ப்படிதலும் நம்மிடத்தில் இருக்கிறதான்றது ரொம்ப முக்கியமான கேள்வி. கடவுள் சொல்கிறதை இவர்கள் அப்படியே கீழ்ப்படுகிறாங்க. அவங்க சொல்லலாம், நாங்க ஏன் போனோம், நாங்க ஏரோது கிட்ட தானே போனோம், நாங்க ஏரோது கிட்ட போலாம், அவரு தானே ராஜா, அவருக்கு நாங்க மரியாதை கொடுப்போம்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க அப்படியெல்லாம் சொல்லல. கடவுள் சொன்னதை அவர்கள் என்ன பண்றாங்க, கீழ்ப்படுகிறதாக நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். ரைட். மூணாவது, இவர்கள் இயேசுவை தேடி வந்து இயேசுவை வழிபடுகிறார்கள், இயேசுவை போற்றுகிறார்கள், இயேசுவை ஆராதனை செய்கிறதாக நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். அப்போ இந்த மக்கள் புற இனத்தாராக இருக்கலாம், வேற்று தெய்வங்களை வழிபடுகிறவர்களாக இருக்கலாம். இயேசுவை அறிந்த கொண்ட உடனே இயேசுவை தேடி வந்து இயேசுவை பணிந்து கொள்ளுகிறார்கள். They adore Jesus. அவர்கள் இயேசுவை ஆராதிக்கிறார்கள், இயேசுவை உயர்த்துகிறதாக. ஒரு சின்ன குழந்தைக்கு முன்னாடி இவங்க மண்டியிடுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தாழ்மை இவர்கிட்ட இருக்கு பாருங்க. இவங்க பெரிய ஆட்களா இருக்கலாம், பணக்காரர்களா இருக்கலாம், பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், ஞானவான்களாக இருக்கலாம், அவங்க தேசத்துல பெரிய ஆளா இருக்கலாம். ஆனா கடவுளுடைய பிள்ளை என்று இயேசு ஆண்டவரை தெரிந்து கொண்ட பிறகு அந்த சின்ன குழந்தைகிட்ட, அதுவும் அந்த சின்ன குழந்தை எப்படி இருக்குது, ஒரு அரண்மனையில இருந்தா கூட ஓகே, இல்ல ஒரு பெரிய ராஜாவுடைய வீட்டுல இருந்தா கூட ஓகே. அந்த குழந்தை எங்க இருக்கு? ஒரு நாற்றம் எடுத்திருக்கின்ற ஒரு அழுக்கான ஒரு அருவருப்பான ஒரு மாட்டு தொழுவத்திலே மாடு வாய் வெடித்து குடிக்கக்கூடிய தீவன தொட்டியில, தீவன தொட்டியில என்ன இருந்திருக்கு போகுது? அழுக்கும் சகதியும் அந்த மாட்டோடைய எச்சமும் இப்படிதான் இருந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கடுத்த கடத்தப்பட்டிருக்கிற அன்ஹைஜிக்கான பிளேஸ்ல இருக்கக்கூடிய இந்த குழந்தையை இவ்வளவு பெரிய அதிகாரம் நிறைந்தவர்கள் வந்து பணிந்து கொள்கிறார்கள். அப்ப அந்த அவர்களிடத்தில் இருக்கிற அந்த தாழ்மை, அந்த பணிவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ரைட். இவர்களை குறித்து நம்ம பெருசா ஒன்றும் யோசிக்கிறது கிடையாது. கிறிஸ்துமஸ் அப்போ ஒரு வாட்டி அப்படி பார்க்குறோம், இவங்க வராங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க, போயிடுறாங்க, கடவுளை காட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க வாழ்க்கையில அவங்க செய்யக்கூடிய தியாகமும் இதுக்காக அவர்கள் எடுக்கின்ற முயற்சியும் நம்ம தனித்து யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. அவங்க ராஜாவை வழி வணங்குகிறாங்க, சாஷ்டாகமா வணங்கி ராஜாவுக்கு தங்களை ஆராதிக்கிறதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ரைட். அப்போ இந்த மூன்று காரியம் இவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகின்றோம். கடவுளுடைய ஆஹ் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறதாகவும், கடவுளை வழிபடுகிறதாகவும், அடுத்ததாக கடவுளிடத்தில் எதிர்பார்த்து அவரை பின்பற்றுகிறது, இந்த காரியங்களை நாம் இந்த ஞான சாஸ்திரிகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகின்றதாக இருக்கிறது. ரைட். அடுத்தது சில காரியங்கள் நாம் இவர்களை குறித்து இன்னும் நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவர்கள் இவர்களுடைய தேசமும் விடுதலை அடையும் அப்படின்றதுக்காக காத்திருக்கிறாங்க. மெசியா பிறப்பின் போது எல்லா ராஜ்யங்களையும் அவர் கட்டி எழுப்பார்னு சொல்லப்படுகிறது. ரைட். அப்போ இயேசுடைய பிறப்பு யூதருடைய ராஜ்யத்து மட்டுமல்ல, பாபிலோன் மற்ற சுற்றி இருக்கிற அசிரியர்களுடைய தேசத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு யார் இருந்திருக்கிறாங்க? இவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இவர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது அந்த தேசத்துக்கு மட்டுமல்ல, உலக அனைத்துக்குமான மீட்புக்கான ஒரு காரியமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏசாயா அறுபதாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்க. ஏசாயா அறுபது மூன்று.
வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
ஆ ஜாதிகளும் உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நகர்ந்து வருவார்கள்.
நடந்து
இதுவும் இயேசுவை குறித்தான ஒரு தீர்க்க தரிசனம். இயேசுடைய பிறப்பின் நோட்டி ராஜாக்கள், மற்ற தேசத்தின் அரசர்கள் இயேசுவிடத்தில் வருவார்கள் என்று ஏசாயாவில் முன் குறிக்கப்பட்டது நடைபெறும்படியாக இப்படி நடக்கிறதாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல சங்கீதம் எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்து பதினோரு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். திருப்பாடல் எழுபத்தி ரெண்டு பத்து பதினொன்னு.
தர்ஷீசின் ராஜாக்களும் தீவின் தீவுகளின் ராஜாக்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள்.
ம் ம் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள்.
ஷேபாவிலும் சேபாவிலும் உள்ள ராஜாக்கள் வெகுமானங்களை கொண்டு வருவார்கள்.
சேபாவிலும் ஆ
சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்வார்கள். சகல ஜாதிகளும் அவரை சேவிப்பார்கள்.
ரைட். அப்போ இதுவும் இயேசுவின் பிறப்பின் பொழுது இந்த ஞானிகளும் மற்ற இவர்களும் வருவார்கள் என்று சங்கீதத்தில் முன்குறிக்கப்பட்டிருக்கிற ஒன்றாக நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்ப இவர்கள் வர வேண்டும், இவர்கள் கடவுளை பணிந்து கொள்ள வேண்டும் என்பது இது எல்லா இது வந்து முன்குறிக்கப்பட்டதாகும். இது எல்லா ராஜ்யங்களுக்கான ஒரு தொடர்பாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ரைட். இது இங்கோட நம்ம முடிக்கல. இந்த இந்த இவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் இயேசுடைய வாழ்க்கை நடக்க போற காரியங்கள் இது உலகம் முழுவதும் பரவுகிறதாக இருக்கிறது. இயேசு சொன்ன கடைசி கட்டளை மத்தேயுல நீங்க வாசிக்கும் பொழுது கடைசி அதிகாரத்துல எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல இயேசு பரமேறுவதற்கு முன்னாடி பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்க.
பதினோரு சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள்.
ஆ
அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள். அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும்
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி
அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் இருக்கிறேன்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுக்கு கூட இருக்கிறேன். ஒருவேளை யூதாசோ இல்ல மற்ற சீடர்களோ எதிர்பார்த்திருந்தபடி இயேசு அந்த இரவில அவர் வந்து சிலுவை தண்டனைக்கு தம்மை ஒப்பு கொடுக்காமல் அந்த அரசரோடு அந்த பிலாத்தோடும் அங்க இருக்கின்ற தலைவர்களோடு அவர் வந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்தி ஒரு சண்டையை பண்ணி அவர் அரசாட்சியை பிடித்திருந்தாலும் அந்த அரசாட்சி எதுக்குள்ளதான் நின்று இருக்கும்? யூதாக்குள்ளும் எருசலேமுக்குள்ளும் நின்று இருக்கும். ஆனால் இயேசு அப்படி செய்யாமல் அந்த சிலுவை மரணத்துக்குள்ளாக தன்னுடைய உயிர் தியாகத்துக்குள்ளாக அவர் தன்னை உட்படுத்தும் போது அதோடைய பிரதிபலிப்பு என்ன நடக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சும் இயேசுடைய ராஜாங்கமும் இயேசுடைய அரசாட்சி இந்த உலகத்தின் எல்லா தேசத்திலும் பரவி இருக்கிறது. ரைட். அப்ப இயேசுடைய உலக அவருடைய அரசாட்சி என்பது இந்த உலகத்தின் அரசாட்சிக்கு ஏற்றுவது கிடையாது. அது வேற கான்செப்ட். அதை இவங்க புரிஞ்சிக்கல. ஆனா இந்த ஞான சாஸ்திரிகள் புரிந்து கொண்டார்கள். அவங்க அதுக்காக காத்திருக்கிறார்கள். அப்ப இந்த குழந்தையின் பிறப்பு என்பது ஒரு அரசாட்சியை உருவாக்கும். அது இன்றைக்கான அரசாட்சி இல்ல, அது நித்தியத்துக்கான அரசாட்சி. நேற்று கூட நீங்க அது நேற்று பிரசங்கத்தில் கூட அது சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
பிலாத்து இடத்துல ஆண்டவர் பேசும்போது சொல்வாரு, நான் உலகத்துக்குரியவைகளுடையது என்னுடைய அரசாட்சி கிடையாது, என்னுடைய அரசாட்சின்றது வேற அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ இயேசுவின் அரசாட்சியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. எல்லா மக்களையும் தன் பக்கம் இழுத்துக் கொள்வதையும் இந்த மக்களை கொண்டு ஒரு புதிய ராஜ்யத்தை கட்டுவது, அதுதான் புதிய வானம் புதிய பூமி, அந்த கான்செப்ட். அங்கதான் அவர் எப்படி இருப்பாரு? ராஜாவா இருப்பாரு. எத்தனை வருஷத்துக்கு ராஜாவா இருப்பாரு? வெளிப்படுத்தல சொல்கிறது போல நித்திய நித்தியத்துக்கும் அவர் அரசாட்சி செய்வார். ஏசாயால சொல்றார் பாருங்க, ஒரு குழந்தை அரசாலும் அப்ப வந்து பசுவும் சிங்கமும் ஒன்னா மேயும் ஆடும் இதுவும் இருக்கும், ஒரு குழந்தை வந்து அதை வழி நடத்துவார் அப்படின்னு அந்த ஏசாயா பதினோராம் அதிகாரத்துல ஒன்பதாம் அதிகாரத்துல சொல்லப்படுகிற அந்த இறைவாக்கு இயேசுவின் நித்திய வாழ்விலும் நிறை அவருடைய நிறைவாட்சியில் இவை எல்லாவற்றும் நடைபெறும். அப்ப இயேசுவின் ஆட்சி என்பது இந்த உலகத்துக்குரிய ஆட்சி அல்ல, அது நிறைவுக்கான ஆட்சி. அப்ப இந்த இந்த ஞானிகளுடைய வரவும் இந்த ஞானிகள் நமக்கு கொடுக்கிற அடையாளமும் இந்த உலகத்துக்கான அரசர் அவர் அல்ல. அதனாலதான் இவங்க எங்க போய் நிக்கிறாங்க? உலகத்தின் அரசரை தேடி போய் அரசவையில போய் நிக்கிறாங்க, அரசனுடைய அதி மாளிகையில போய் நிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அவங்க உணர்ந்து கொள்கிறார்கள், அவர் இந்த உலகத்துக்கான அரசர் அல்ல, இந்த உலகத்தை கடந்த எல்லாவற்றுக்குமான அரசர் அவர் என்பதை புரிந்து கொண்டு எங்க வந்து நிக்கிறாங்க? இப்போ பெத்லகேமில் நிற்கிறதாக நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்போ இயேசுவின் அதிகாரம், இயேசுவின் ஆட்சி என்பது இந்த உலகத்துக்குரியதல்ல, அது கடவுளின் ஆட்சிக்குரியது. அப்ப நாம் எதற்காக ஆயத்த பண்ணணும்? இந்த உலகத்துக்குரியவைகளுக்காகவும் உலகத்தின் வாழ்வுக்கான வாழ்வை குறித்து நம்ம ஆஹ், தயாராகாதபடிக்கு, இந்த வாழ்க்கைக்குரியான காரியங்களை நம்ம யோசிக்காதபடிக்கு நாம் எவைகளை குறித்து சிந்திக்கணும் என்றால், நிறை வாழ்வை குறித்தும் இயேசுவின் நித்திய வாழ்வை குறித்தும் இயேசுவின் நிலைய நிலையான ஆட்சியை குறித்தும் சிந்திக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டியதா இருக்கிறது. இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க அதுக்காக ஆயத்தப்பட்டு இருந்தாங்க. யாரு? இந்த ஞான சாஸ்திரிகள். இயேசு வருவதற்கு முன்பாக நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டியதா இருக்கிறது, ஆயத்தப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. எதுக்காக? அந்த அரசாட்சிக்காக. ரைட்டா? இப்போ இது நடக்குமா? தெரியாது. எப்ப நடக்கும்? தெரியாது. நடக்காம போனா தெரியாது. ஆனா நம்பணும். இவங்க நம்புனாங்களே, இந்த குழந்தை பிறப்பாங்கன்னு யார் நம்புனா? ஞானிகள் நம்புனாங்க. அப்ப இயேசு வருவாருன்னு நீங்களும் நானும் என்ன பண்ண வேண்டியது இருக்கு? நம்ப வேண்டியது. இன்னைக்கும் நிறைய கிறிஸ்தவ சொன்ன வச்சுக்கலாம், ஆண்டவர் சீக்கிரம் வரப்போறாருன்னா, ஐயா ரெண்டாயிரம் வருஷம் அப்படிதான் ஐயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் இயேசு வருகிறார், இயேசு வருகிறார், எப்போ வருவாரு? வருவாரா வரமாட்டாரா? ஏன் இப்படி மக்களை வந்து பொய்யான ஒரு நம்பிக்கையில இது பண்றீங்கன்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. ரைட். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வருகை யாருக்கும் தெரியாது. வரமாட்டாருன்னு நம்ம நினைக்கும் போது அவர் வருவார். திருட ஆஹ் சொல்லிட்டா வரப்போறான், இல்ல வந்து திருடன் வரப்போறது நம்ம அறிஞ்சிட்டு இருந்தா நம்ம விழிப்பா இருப்போம். ஆண்டவர் சொல்றாரு, திருடன் வருவது போல நான் வருவேன். அப்ப என்னுடைய வருகை என்பது நீங்கள் எதிர்பாராத நேரையில் இருக்கும். அப்பதான் சொல்ற, நீங்க ஜாமாக்காரனை போல விழித்திருங்கள், காத்திருங்கள், ஆயத்தப்படுத்திருங்கள், ஆயத்தப்படுத்தி கொண்டிருங்கள். இதுதான் கான்செப்ட். அப்ப என்னைக்கோ பிறக்க போற ஒரு குழந்தைக்காக இவங்க இத்தனை வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அந்த குழந்தை வந்து பாக்குறாங்க. ராஜாவாக வரப்போகிற ஆண்டவரை சந்திக்க நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? முதல் வருகை குறித்து இங்க பார்க்கிறோம். இன்னைக்கு அதே காலகட்டத்துல ரெண்டாம் வருகை, நான் ரெண்டாம் வருகைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா ரெண்டாம் வருகையை சொன்னா அங்க மூணாம் வருகை, நாலாம் வருகை இருக்கு. என்ன பொறுத்த மட்டும் ஆண்டவரின் நிறைவு வருகை, அவருடைய கடைசி வருகை. அந்த நிறைவு வருகைக்காக அப்போ குழந்தைய வந்தாரு, இப்போ நியாயாதிபதியாய் நியாயம் தீர்க்கிறவராக நம்மை அரசாட்சி செய்ய போகிற மெசியாவாக, நம்முடைய ராஜாவாக அவர் இறங்கி வரப்போகிறார். அந்த வருகைக்கு நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? இந்த கேள்வியோடு நான் இந்த நாளுடைய சிந்தனையை முடிக்க ஆசைப்படுகிறேன்.